ஹாய் மக்கா. மக்கா, அந்த பதிவு வேறு யாருக்கும் இல்லை, நம்ம டிரைவர் ஓட்டுநர் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் தான். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அபிசோ காப்பகம்னு சொல்லிட்டு. அந்த காப்பகத்தில் வந்து ராஜான்ற ஒருத்தர் வந்து, ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் எப்போல்லாம் கோவத்தில் இருக்கணும், ஒரு டென்ஷனில் இருக்கணும், அப்போ இருக்கிறதுல அவங்க வீடியோ பார்த்தேன் எனக்கே தோணும், அப்போ நம்ம எதுக்கு எல்லாத்துக்கும் சண்டை போடுறோம் வைக்கிறோன்னு சொல்லிட்டு எனக்கு அப்படி தோணும். ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து இறந்துட்டதா ஒரு நியூஸ்ன்னு சொன்னாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஏன்னா அவருக்குலாம் அப்பா அப்பான்னு சொல்லி ரொம்ப எங்களால் சிரிக்க வச்சார் அவர். இன்னைக்கு அவர் இறப்பு கூட போக முடியாமல் அந்த அவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. நான் காட்டுறேன் பாருங்க, அந்த வீடியோ போட்டு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு அவர் ஆக்டிவாக இருக்காருன்னு சொல்லிட்டு.
பிள்ளைங்க, எந்த கள்ள கபடம் இல்லாத பிள்ளைங்க இவங்க தான். அவங்கள நினச்சி நான் அழுகுறேன். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, நீ அழுவாத, அதான் அவர் அழுகுறார். நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்ப்பா, பாருங்க, நான் இருக்கிறேன்ப்பா, நீ ஏன்ப்பா அழுகுறா?
நாங்கப்பா அழாப்பா.
சரி தம்பி, சரி தம்பி, அழுகலை அழுகலை அழுகலை.
வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் பாருங்கள், அவர் எந்த அளவுக்கு அவரை வந்து அப்பா, அவர் வந்து அவர் செல்ல பிள்ளையாக நினச்சி இது பண்ணுறாரு. எனக்கு அவங்க வீடியோலாம் பார்க்கும் பட்சத்தில் எனக்கு ரொம்ப அந்தளவுக்கு ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா அவர் இப்போ இறந்துட்டதா சொன்ன உடனே எனக்கு ரொம்ப மனசே கேட்கல. அதுக்கப்புறம் அந்த இறப்பு கூட அந்த அவங்க அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற அவரை கூட போக முடியல. ஏன்னா அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, யாரையுமே எல்லாரும் மனநிலை பாதிக்கப்பட்டவன் தான், அவங்க மட்டும் கிடையாது, நம்மளும் தான், நம்மளும் ஒரு இதில் பாதிக்கப்பட்டிருப்போம். அதனால் சொல்கிறேன், யார் ஒன்றுக்கு ஒன்று எல்லாருமே ஒன்றுக்கு ஒன்றா இருங்க. அதனால தான் அந்த நான் பதிவை சொல்லிக்கிறேன், எல்லாரும் ஒன்று ஒற்றுமையாக இருக்கணும். பாய் மகா.